கிருஷ்ண ஜெயந்தி பற்றி இந்த பதிவிலே காணவிருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய பதினாறாம் தேதி எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி கடைசி தினமன்று பார்த்தோமேயானால் கிருஷ்ணாஷ்டமி என்று சொல்லக்கூடிய பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ண அவதாரம் எடுத்த தினமாக கொண்டாடப்பட இருக்கின்றது. கம்சனை அழிக்க தேவகி வாசுதேவருக்கு மகனாக பிறந்து யசோதையிடம் வளர்ந்த நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை மனிதர்களுக்கெல்லாம் உணர்த்துவதற்காக பூமியிலே தோன்றி ஒரு பிலாசபர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. எல்லோராலும் புகழப்பட்டவர் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா. அவர் கொடுத்த இந்த பகவத்கீதையில பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான தத்துவங்களும் ஏராளமான வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களையும் அவர் கொடுத்துள்ளார். அதாவது இந்த உடலானது ஒரு பொய்யான ஒரு உருவம் என்றும் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாதான் நிரந்தரம் என்றும் நம்மளுக்கெல்லாம் அழகாக அந்த பகவத்கீதையிலே எடுத்து காட்டியிருப்பார் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா. கோகுலத்திலே சிறு வயதிலே வளர்ந்த எம்பெருமான் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா யசோதையிடம் ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணெயை திருடி திங்கும் பொழுது மாட்டின்றார். அப்பொழுது யசோதை சொல்றாங்க, வாயத்தர வாயத்தர நான் பார்க்கணும் அப்படின்னு. அவருக்கு காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேங்கிறார் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா குழந்தை செல்வமா இருக்கும் பொழுது. அப்பொழுது வலுக்கட்டாயமா வாயை திறந்து யசோதை பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. அண்ட சராசரங்களும் என்ன உலகத்திலே ஏழு உலகங்களும் அவர் வாயில அப்படியே தெரியுதான். என்ன அப்படி இருக்கும் பொழுது அந்த கோகுலத்திலேயே அவர் வந்து கூகுள் மாதிரி உலகத்தையே காட்டியிருக்கார் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா. ஆதலாலே இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் கடவுள் என்பதையும் தாண்டி மனிதனுக்கு ஒரு குருவாக நம்மளை எல்லாம் வழிநடத்துபவரா திகழ்கிறார். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாமெல்லாம் அருகிலே இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ஆலயம் சென்று வழிபடலாம். வீட்டில எல்லோருக்கும் தெரியும், பகவான் கிருஷ்ணருடைய பாதத்தை வரைந்து மாலை வேளையிலே நம்மளுடைய குழந்தை செல்வங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க காலில் அரிசி மாவை தடவி அவங்க கிருஷ்ணரா அவங்கள பாவிச்சு நாம அந்த பாதங்கள்லாம் இட்டு கிருஷ்ணர் நம்மளுடைய இல்லத்துக்கு வரும்படி செய்து என்ன வீட்டிலே வந்து கிருஷ்ணருக்கு பிடித்தமான வெண்ணெய், சீடை, முறுக்கு போன்ற பக்ஷணங்கள்லாம் செய்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியமெல்லாம் செய்து அவருடைய நாமாவளி பஜனை சங்கீர்த்தனங்கள்லாம் பாடி ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்கின்ற இந்த நாம கீர்த்தனத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்து வர வேண்டும். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. என்றைக்கு சாதுக்களுக்கும் அமைதியா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பிரச்சனைகளானது வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு ஒரு யுகமும் நான் தோன்றுவேன் என்று மகாவிஷ்ணு கூறியதாக இந்த பாடலானது விவரிக்கிறது. அதனாலே அனைத்து அன்பர்களும் அவருடைய பகவத்கீதையையும் அவர் கொடுத்த அற்புதங்களையும் படித்து நாமெல்லாம் இறை சிந்தனையோடும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது அன்போடும் இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.